நார்மலாக சாதாரணமாக இருக்கும்போது கதாநாயகமாக இருப்பாங்க. இதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டாங்கன்னா அப்படியே காமெடியாக மாறிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஆமாம். அப்படியே போயிட்டே இருக்காங்க மூணு பேரும் புல் போதையில் தள்ளாடி தள்ளாடி அப்படியே முறைச்சி பார்த்துக்கிட்டு உத்து பார்த்தேன், மாப்பிள்ள இங்கே வர்ற மான் தடத்தை. இன்னொருத்தன் முட்டா பையில உனக்கு தண்ணி அடிச்சுன்னா எது என்னாண்டே தெரியாதா, அதுதான்டா கரடி தடம் அப்படின்னு இருக்கான். மூணாவது ஒருத்தன், உங்களுக்கெல்லாம் குடித்தா தலைகால் புரியாதுடா, அது மான் தடம் கரடி தடமாக்கும், அதுதான்டா ஒட்டக தடம், ஏன்னா அகலகலமாக இருக்குல்ல. பேசிக்கிட்டே இருந்தாங்க. டம்முன்னு ஒரு சத்தம், மூணு பேர் மூணு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் விழுந்தாங்க. ஏன்னா அது ரயில் தடம், ரயில் அடிச்சு போட்டு போயிடுச்சு, பேசாமல் கிடந்திருக்காங்க. அப்போ எவ்வளோ போதையில் எங்கே போய் எதை பேசிக்கிட்டு இருக்க பாருங்க. அப்படி இந்த நைட்டு சாயந்தரம்லாம் பழைய கிராமத்துலாம் சாராயத்தை குடிச்சு பயங்கரமான பேச்சு. ஒரு ஆள் பேசிக்கிட்டே இருந்திருக்காரு, தொலைச்சி புருவேன் இவ்வளோ பெரிய வீச்சர் வாழை தீட்டி வச்சுக்கிட்டு தினமும் சாயந்தரம் நான் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சுவேன், தொலைச்சி புருவேன்டா தொலைச்சி புருவேன், தெருவில் தினமும் தொலைச்சி புருவேன். அவர் வந்து கேட்டார், என்னங்க ஒரு வருஷமா உங்கள் தெருவில் ஒரு ஆள் இவ்வளோ பெரிய அருவாளை தீட்டி வச்சு தொலைச்சி புருவேன் தொலைச்சி புருவேன்னு சொல்லிட்டு இருந்தாரு, இப்போ என்ன செய்றாரு, அந்த அருவாவை தொலைச்சி விட்டாரியா. இப்பெல்லாம் நடக்கும். அப்புறம் அத்தனை வருஷமா அதுன்னா என்னத்தை செய்ய முடியும்? அப்படி வீர வெங்காயமாக வசனம் பேசி அதுலையும் பார்ல உட்காந்து பேசினாங்கன்னா அட்டே அப்பா நம்மெல்லாம் பதறி போயிடுவோம். அப்படி உட்காந்துட்டு பேசுவாங்க. ஆ மாப்பிள்ள உனக்கு எதை வேணாலும் நான் செய்ய தயாராக இருக்கேன், எடு சாப்பிடு சிப்ஸ் அப்படின்னா. அது ஏற்கனவே வேற வச்சுட்டு போன சிப்ஸாக இருக்கும், அது இவன் பெரிய தாராள பிரபு மாதிரி எடு சாப்பிடியா அப்படின்னு. அப்புறம் பேசியிருக்காங்க, மாப்பிள்ள நம்ம ஊருக்கு போகணும், சைக்கிளை ஓட்டு, வேமா ஓட்டு, ஊருக்கு போகணும்டா வேமா ஓட்டு, பத்தாது இன்னும் பத்து நிமிஷம் வீட்டுக்கு போயானு, இல்லாட்டி எங்கள் அப்பா வைவார் எங்கே போன அப்படின்னு சொல்லி ஓட்டுறா ஓட்டுறான்னு ஓட்டுறாங்க, ஒன்றும் காணாம். ஏழை ஸ்டாண்டை எடுத்து விட்றா அப்படின்னு இருக்கேன். அப்புறம் அப்புறமேல் எப்போ மூணு மணி நேரம் கழிச்சு ஸ்டாண்டை போட்டு ஓட்டிருக்காங்க, வரட்டு வரட்டு வரட்டுன்னு மூணு மணி நேரமா அது நடக்கும். இன்னும் சில நேரத்தில் அவசர தேட்டருக்கு போகிறதுக்கு நல்ல டூ வீலரில் கிளம்புவாங்க, வேமா ஓட்டுறா, ஏழை லூசி பிள்ளை ஓட்டுறது நீ தாண்டா, நான் தாண்டா பின்னாடி உட்காந்துருக்கேன் அப்படின்னு வாங்க. யார் ஓட்டுறதே தெரியாம அதெல்லாம் அது ஏறின பின்னாடி தன்னறியாமல் வர்றது.